வாழ்க வளமுடன். ஆடம்பரம் என்றைக்குமே அவஸ்தையை தான் கொடுக்கும். ஆடம்பரம்னா என்னன்னு சில பேர்த்துக்கு டவுட் வரலாம். நாம் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து தகுதிக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்காக காலத்தையும் பொருளையும் நாம் விரயம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அது ஆடம்பர லிஸ்ட்டில் தான் வரும். அப்போ ஆசைப்படுறது தப்பா? நாம் தகுதிக்கு மீறின எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆசைப்படக்கூடாதா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஆசைப்படலாம். அந்த நிலையை அடையிறதுக்கு, அந்த பொசிஷனுக்கு போகிறதுக்கான உழைப்பு, அந்த உழைப்பை கண்டினியூவாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுல கொடுக்கக்கூடிய ஆர்வம், அதை தாண்டி அதை ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணக்கூடிய தன்மை அப்படின்ற பல விஷயங்களை கையாளுறதுல நாம் ஆசையை செலுத்தலாம். பட் நாம் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறான் அப்படின்றதுக்காக அதே விஷயத்தை இங்கேருந்தே செய்யணும்னு நினச்சோம் அப்படின்னம்னா அதுதான் ஆடம்பரமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு கார் வச்சிருக்கான், நல்லா பைக் வச்சிருக்கான், இல்லை பெரிய வீடு கட்டியிருக்கான், இல்லை பெரிய அளவில் அவன் செலவு பண்ணிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்றது பல வழிகளில் இருக்கும். அவனுடைய செலவு அப்படின்றது அதுக்குள்ளே இருக்கும். அதனால் அவனுக்கு அது சரியாக இருக்கும். பட் நாம் ஆசை மட்டும்தான் படுவோம். நம்மளுடைய வருமானம் அப்படின்றது ஒரு வழியில தான் இருக்கும், போகக்கூடிய வழியோ பத்து வழியா இருக்கும். ஸோ நாம் அந்த நிலையை அந்த விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்படுறது மகா மகா தப்பு. சம்பாத்தியம் இல்லாமல் ஜாலியாக சுற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு வரதை பற்றின கவலையும் இருக்காது, ஐடியாவும் இருக்காது. ஏன்னா அவங்க போகிறதுல ஜாலியாக போய்கிட்டு இருக்கிறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. ஆனால் நாம் சம்பாதிக்கக்கூடிய நிலையில இருக்கோம், சம்பாத்தியக்காரர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு தான் வரக்கூடிய வழிகள் வாழ்க்கை முழுக்க எவ்வளோ விஷயத்த வாட வச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். அதனால் வரதை பற்றின அக்கறை நமக்கு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் போகிற விஷயத்த சரியாக நம்மளால் கடைப்பிடிக்க முடியும், கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இதில் இன்னொன்று, கடன் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இங்கே மேஜர் ரோல் பண்ணும். கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, வாங்குறதுக்கு வழி இருக்குது அப்படின்றதுக்காக நாம் இந்த விஷயம் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதாவது தகுதிக்கு அப்பாற்பட்ட செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி கடனை வாங்கி ஜாலியாக இருந்துட்டோம் அப்படின்னம்னா கட்டும்போது தான் தெரியும் வாழ்க்கை முழுக்க வழி மட்டும்தான் மிஞ்சும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஆடம்பரம் அப்படின்றது என்றைக்குமே அவஸ்தையில தான் இருக்கும். நம்மளுடைய ஆசைகள் நம்மளுடைய இருப்புக்குள்ளே இருந்துச்சுன்னா என்றைக்குமே இன்பமாக இருக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். வாழ்க வளமுடன்.